வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது மகாளய அமாவாசையை முன்னிட்டு பூண்டு வெங்காயம் சேர்க்காம விரத சமையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுவும் நீங்கள் வந்து காயெல்லாம் கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஜஸ்ட் அடுப்பில் நின்னோம்னா 1 மணி நேரத்தில் டக்குன்னு சமையல் முடிஞ்சிருங்க. வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் வந்து காய்கறிகளெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். மோர் குழம்புக்கு வெண்ணெய் பூசணிக்காயும், பொரியலுக்கு வந்து அவரைக்காயும் வாழைக்காயும், கூட்டுக்கு வந்து கொத்தவரங்காய் எடுத்துருக்கிறேன். மீதி எல்லா காயும் கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கு தேவையான பொருட்களெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேங்க தயாராக. கடலைப்பருப்பு வந்து கூட்டுக்கு ஆல்ரெடி வேக வச்சுருக்கிறேன். மோர் வந்து சிலுப்பி எடுத்து வச்சுட்டேங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம அரிசி பாயாசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அரிசியுமே அரை டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். இதை ரெண்டையும் ஒரு 10 நிமிஷம் போல் ஊற வச்சு 2 தடவை கழுவி அதில் வந்து குக்கரில் வந்து போட்டு நம்ம வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டும் சேர்த்து 1.5 டம்ளருக்கு நான் வந்து ஒரு 4 டம்ளராட்ட தண்ணி ஊற்றி ஒரு 3 விசில் போல் கொழைய வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த அரிசி பருப்பு பாயசம் பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு 4 டம்ளர் தண்ணி விட்டு ஒரு 3 விசில் போல் விடுங்க. அது பாட்டு குக்கரில் வெந்துட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து அடுத்தது மோர் குழம்புக்கு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். குக்கர் இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து வெள்ளை பூசணிக்காயை சேர்த்தி லைட்டாக தண்ணி மஞ்சத்தூள் மட்டும் போட்டு நம்ம வந்து வேக வைக்கலாங்க. முதல்ல உப்பு போட்டுட்டிங்கன்னா காயில் வந்து உப்பு ஏறிடும். அதனால் நம்ம எப்போவுமே இந்த வெள்ளை பூசணிக்காய் சமைக்கிறப்ப மட்டும் கடைசியாக உப்பு சேர்த்துனா போதுங்க. இப்போ மஞ்சத்தூள் போட்டு வேகட்டுங்க. இப்போ வந்து நம்ம மோர் குழம்புக்கு அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சிக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் போல் ஜீரகம், ஒரு அரை டீஸ்பூன் போல் மிளகு, காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகா. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6-7 பேர்த்துக்கு செய்கிறதுனாட்டி கொஞ்சம் அளவாக தான் செஞ்சுருக்கிறேன். அதனால் பார்த்திங்கன்னா ஒரு 3 பச்சை மிளகா சேர்த்துருக்கிறேன், ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துருக்கிறேன், கொஞ்சோண்டு தேங்காய் சேர்த்துருக்குறேங்க. இதை வந்து இதோடையே பெருங்காயத்தூளும் போட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் வந்து நல்லா வெந்து வருது. இந்த டைமில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டு இதோட சேர்த்து ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்க விடலாங்க. நல்லா கொதி வந்து வர்றப்போ நம்ம வந்து மோர் வந்து ஆல்ரெடி வந்து தயிரை வந்து சிலுப்பி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து இதோட சேர்த்து கொதி வரக்கூடாதுங்க, கொஞ்சம் நேரம் போல் இறக்கிடலாம். நீங்கள் வந்து மோர் ஊற்றுறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி மட்டும் உப்பு போடுங்க. ஏன்னா உப்பு காயில் ஏறிடுச்சுன்னா வந்து ரொம்ப புளிப்பாக இருக்கும், சாப்பிட முடியாது. உப்பு போட்டுட்டு மோர் ஊற்றிட்டு ஒரு கலந்து விட்டுட்டு நாம் வந்து இதை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம தனியாக தாளித்து கொட்டிக்கலாங்க. இப்போ பாருங்கள், மோர் சேர்த்தோன்னா நல்லா கலந்து விட்டுறலாம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக டக்குன்னு செய்யக்கூடிய டிஷ்ஷு தாங்க இது. இப்போ வந்து தாளித்து கொட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்துருக்கிறேன். தேங்காய் எண்ணெயில் வந்து தாளித்தோம்னா அதோடய ஸ்மெல்லு ரொம்பவே நல்லா இருக்குங்க மோர் குழம்புக்கு. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்ததுக்கப்புறம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் 2 போல் வரமிளகா சேர்த்து தாளிச்சிட்டு இதில் வந்து நான் மோர் குழம்புல வந்து சேர்த்திடலாங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா நாம் வந்து பொரியல் சேர்த்திக்கலாம். இப்போ வந்து நம்ம அரிசி பருப்பு பாயாசத்துக்கு வந்து விசில் வந்துருச்சு. நம்ம வந்து இறக்கி வச்சுக்கலாம். அது விசில் அடங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து பொரியலெல்லாம் செஞ்சுக்கலாங்க. ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்த உடனே கருவேப்பிலை சேர்த்திட்டு நாம் வந்து அவரைக்காயை வந்து சேர்த்திக்கலாம். ஒரு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 வரமிளகாய் கிள்ளி நான் சேர்த்துருக்குறேன். நீங்கள் வந்து பச்சை மிளகா விருப்பப்பட்டவங்க பச்சை மிளகா சேர்த்தலாம். இல்லை கடைசியாக நான் வந்து தேங்காவும் நடக்கடலையும் அரைச்சி இது சேர்த்துறப்போ அப்போ கூட நீங்கள் வரமிளகாய் கூட வந்து அரைச்சி சேர்த்திக்கலாங்க. நான் இப்போ வந்து 2 வரமிளகாய் கிள்ளி போட்டிருக்கிறேன். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு லைட்டாக உப்பு போட்டு காய் வந்து வேகட்டுங்க. இதுக்கு வந்து அரைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தேங்காயும் நடக்கடலையும் எடுத்துருக்கிறேன். இல்லை எனக்கு தேங்காய் வேண்டான்றவங்க நடக்கலை மட்டும் நீங்கள் 1க்கு 2 நுணுக்கி மேலால் தூவி விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து ஒரே பல்ஸில் வந்து சுற்றி எடுத்துக்கலாங்க. இன்னொரு பேனில் பார்த்திங்கன்னா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. வரமிளகா கருவேப்பிலை சேர்த்திட்டு நம்ம வாழைக்காய் பொரியலுக்கு வந்து ரெடி பண்ணிடலாங்க. வாழைக்காய் பொரியலில் வந்து இப்போ நார்மலாக நம்ம வந்து ரொம்ப கேஸாக இருக்கவங்க வந்து பூண்டு தட்டி போடுவாங்க. இப்போ நம்ம வந்து வெங்காயம் பூண்டு எல்லாம் சேர்த்தக்கூடாதுங்கிற காரணத்தை பொரியலுக்கு வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து வரமிளகா வதங்கிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுக்கிற வாழைக்காயை சேர்த்துக்கலாங்க. இந்த மகாலய அமாவாசைக்கு வந்து வாழைக்காய் வந்து கண்டிப்பாக செய்யணுங்க. அதை மறந்துடாதீங்க. ஏன்னா வந்து எத்தனை செஞ்சாலும் சரி, ஆனால் இன்றைக்கி வந்து இந்த அமாவாசைக்கு வந்து வாழைக்காய் தாங்க ரொம்ப ஸ்பெஷலு முன்னோர்களுக்கு படைக்கிறதுக்கு. அதனால் கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் நீங்கள் வாழைக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து வாழைக்காயை வந்து மஞ்சத்தூள் போட்டு லைட்டாக உப்பு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. இந்த வாழைக்காய் வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுருக்காங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு 10 நிமிஷத்துலேயே, ஒரு ரொம்ப நேரம் இது வாழைக்காய் வந்து வேகணுன்ற அவசியம் இல்லை, சீக்கிரமாக வெந்துடும். இதுக்கு வந்து உப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கை பக்குவம் தாங்க. நீங்கள் எவ்வளோ காய் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நடக்கடலையும் தேங்காயும் அரைச்சதை வந்து 1க்கு 2 அரைச்சதை இதோட சேர்த்தி ஒரு 2 நிமிஷம் போல் கிளறி விட்டு நம்ம இறக்கி வச்சிடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வாழைக்காயும் நல்லா வெந்துட்டு வருது. இப்போ நாம் வந்து பாயசத்துக்கு வந்து தேங்காய் பால் எடுத்துக்கலாங்க. அதில் பார்த்திங்கன்னா தேங்காய், ஏலக்காய், ஜாதிக்காய் போட்டு நல்லா அரைச்சி நம்ம வந்து அதில் வந்து பால் எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து வாழைக்காய் பொரியலுக்கு தேங்காய் பூ போட்டு நம்ம வந்து இறக்கி எடுத்து வச்சிடலாம். இப்போ வாழைக்காய் பொரியலும் அவரைக்காய் பொரியலும் ரெடி ஆயிடுச்சுங்க. பாயாசத்துக்கும் தேங்காய் பால் எடுத்து வச்சாச்சு. இப்போ பாருங்கள், அரிசி நல்லா குழஞ்சி வெந்து வந்திருக்குது. கரண்டியில் ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நான் வெல்லம் வந்து கரைச்சி இது வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து இதோட சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/2 கிலோ போல் வெல்லம் வந்து நுணுக்கி தண்ணியில் கரைச்சி வடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இதை நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி வரட்டும். அப்புறம் நீங்கள் தேங்காய் பாலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பாயாசத்துக்கு வந்து முந்திரியும் திராட்சையும் வறுத்து அதில் கொட்டிக்கலாங்க. நான் வந்து தேங்காய் பால் எடுக்கிறப்பவே பார்த்திங்கன்னா அதில் ஜாதிக்காயும் ஏலக்காயும் வந்து அரைச்சி பால் எடுத்து சேர்த்துருக்குறேன். இப்போ திராட்சை முந்திரியே வறுத்து கொட்டிடலாங்க. ரொம்ப சிம்பிளான அதுவும் டேஸ்டான அரிசி பருப்பு பாயாசம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ தேங்காய் பால் ஊற்றின உடனே பார்த்திங்கன்னா பாயாசம் வந்து நல்லா பதமாக வந்துடுச்சுங்க. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கி எடுத்து வச்சிடலாம். இது செய்யறதுக்கு ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கூட்டுக்கு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து கொத்தவரங்காய் சேர்த்துருக்கிறேன். கொத்தவரங்காயை சேர்த்தி அதை வந்து லைட்டாக தண்ணி விட்டு மஞ்சத்தூள் போட்டு லைட்டாக உப்பு போட்டு இதை வேக வச்சிடலாங்க. அப்புறம் கூட்டுக்கு அரைக்க வேண்டியதை நம்ம வந்து அரைச்சிக்கலாம். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு வந்து வேக வச்சு எடுத்துருக்கிறேன். இதோட பெருங்காயத்தூளும் போட்டிருக்குறேங்க. தண்ணி ஒரு கொதி வந்த உடனே நம்ம வந்து இதில் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து வேக வச்ச கடலைப்பருப்பை வந்து இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. கடலைப்பருப்பு கொத்தவரங்காயும் ரெண்டு போல் சேர்ந்து வெந்து வந்தாதாங்க கூட்டு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து நாம் வந்து பருப்பு வச்சிடலாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் பச்சை பயிறு வந்து ஆல்ரெடி வந்து வறுத்து எடுத்து வச்சுருக்கிறேன். பச்சை பயிறு ஒரு சின்ன கப்பில் ஒரு கப்பு, அதே அளவுக்கு வந்து துவரம்பருப்பும் எடுத்துருக்கிறேங்க. ரெண்டும் சேர்த்து தான் கடைய போகிறேன். பச்சை பயிரும் துவரம்பருப்பு சேர்ந்து கடையிறப்போ அதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. இப்போ வந்து அதை 2-3 டைம் கழுவிட்டு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இதோட வந்து பருப்பு வேகிறப்போ எப்போவுமே விளக்கெண்ணெய் ஊற்றி வேக வைங்க. இதோட 2 தக்காளி பழம், 4 பச்சை மிளகா சேர்த்துருக்குறேன். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டு ஒரு 4-5 விசில் நல்லா விடுங்க. நல்லா பருப்பு வந்து குழைய வேகட்டும். இது வாட்டுக்கு ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கட்டும், இன்னொரு பக்கம் கூட்டும் ரெடியாக போகுது. கூட்டுக்கு வந்து அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சிடலாங்க. இது பருப்பு வந்து பார்த்திங்கன்னா வேகறதுக்கு துவரம் பருப்பும் பச்சை பயிரும் வேகிறதுனால ஒரு 5 விசில் போல் விடுங்க. கூட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய், ஒரு துண்டு இஞ்சி, பச்சை மிளகா, ஜீரகம் எல்லாத்தையும் பேஸ்ட்டாக அரைச்சி இப்போ இதோட சேர்த்து ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா கலந்து விடுங்க. அந்த தேங்காய் பேஸ்ட்டு எல்லாம் சேர்த்து நல்லா மணம் வர வரைக்கும் கொதிக்கட்டுங்க. கூட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தேங்காய் எண்ணெயில் தான் தாளிக்க போகிறேன். தேங்காய் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு, கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்திட்டு ஒரு 2 துண்டு பச்சை வரமிளகாயை வந்து எண்ணெயில் வதக்கி இதோட வந்து சேர்த்து நல்லா வந்து மணம் வர்ற வரைக்கும் வதக்கலாங்க. தண்ணி நல்லா சுண்டுனதுக்கப்புறம் நீங்கள் இறக்கிடுங்க.
கொத்தவரங்காய் கூட்டும் ரெடி ஆயிடுச்சுங்க. கொத்தவரங்காய் கூட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு காய்கறிகள் தாங்க சேர்க்கணும். அதனால் நான் மேக்ஸிமம் எல்லாம் நாட்டு காய்கறிகள் தான் சேர்த்துருக்குறேன். இப்போ வந்து ரசம் தாளித்து விட்டுறலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கருவேப்பிலை தாளிச்சிட்டு தக்காளி வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்குறேங்க. அதோட கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து லைட்டாக இந்த தக்காளி வெந்து வர அளவுக்கு மட்டும் லைட்டாக தண்ணி தெளித்து விடுங்க. தண்ணி தெளித்து மூடி போட்டு மூடிடுங்க. தக்காளி நல்லா வெந்துடும். நான் வந்து இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜீரகம், மிளகு, கடலைப்பருப்பு, வெந்தயம், மல்லி, வரமிளகா, கருவேப்பிலையெல்லாம் வறுத்து எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த வந்து மிக்சிலேயோ இல்லாட்டி அம்மிலேயோ நல்லா நுணுக்கி அதையும் இதோட வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு வந்து பெருங்காயத்தூள் வந்து நிறையா சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து பூண்டு சேர்க்க போகிறதில்ல. அந்த வறுத்த பொடியையும் இதோட சேர்த்து நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்துட்டு லைட்டாக புளித்தண்ணி ஊற்றிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு ரசம் வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. நான் வந்து ஒரு 2 தக்காளி பழம் போட்டிருக்கிறங்காட்டி ஒரு 2 டம்ளர் போல் தண்ணி விடுறேங்க. தண்ணி விட்டு நல்லா ரசம் வந்து நுரக்கட்டி வந்த உடனே நீங்கள் வந்து இறக்கிடுங்க. ஏன்னா ரசத்தை எப்பவும் கொதிக்க விடாதீங்க. இப்போ ரசத்துக்கு தேவையான அளவுக்கு வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. பாயாசம் ரெடி ஆயிடுச்சு, ரசம் ரெடி ஆயிடுச்சு, பருப்பு வெந்துட்டுருக்குது, பொரியலும் கூட்டும் ரெடி ஆயிடுச்சுங்க. இன்னும் பஜ்ஜிக்கு வந்து மாவு வந்து கரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போ பருப்பும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. குக்கர் ஓப்பன் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து பருப்பை கடைஞ்சிக்கலாம். பருப்பு கடையிறப்போ தண்ணியை வடிச்சிட்டு லைட்டாக உப்பு போட்டு நல்லா மத்தில் வந்து கடைஞ்சிக்கலாங்க. அந்த பச்சை மிளகாயெல்லாம் நல்லா நசுங்கி வரட்டும். அப்போ தான் வந்து பருப்புக்கு வந்து காரம் நல்லா இருக்குங்க. இப்போ வந்து தாளிச்சிக்கலாங்க. நான் பருப்புக்கு வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்ததுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து வதக்குனதுக்கப்புறம் நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற பயிரை இதோடு சேர்த்தி ஒரு நிமிஷம் கொதிக்க விடலாம். கடைசியாக வந்து கொத்தமல்லி தழையை தூவி நம்ம வந்து பருப்பை வந்து இறக்கிடலாங்க. இப்போ வந்து பஜ்ஜி மாவுக்கு பார்த்திங்கன்னா கடலை மாவு, அரிசி மாவு, பெருங்காயத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் சோடா உப்பு போட்டு மாவு வந்து கரைச்சி வச்சுருக்கிறேன். ஏன்னா மாவு கரைச்ச உடனே பஜ்ஜி போட முடியாதுங்க. ஒரு 1/2 அன் ஹவருக்கு முன்னாடியே கரைச்சி வச்சுருங்க. அப்போ தான் பஜ்ஜி நல்லா உப்பி வரும் உங்களுக்கு. இப்போ வந்து பருப்பு நல்லா கொதி வந்துருச்சு. கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாங்க. இப்போ வந்து எண்ணெய் நல்லா காய வச்சுருக்கிறேன். அப்பளத்தை பொரித்து எடுத்துடலாம். பஜ்ஜிக்கும் மாவு ரெடியாக இருக்குது. நான் வாழைக்காயும் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. இப்போ பஜ்ஜி போட்டு எடுத்தால் சமையல் முடிஞ்சுதுங்க. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடும் வச்சாச்சு குக்கரில். இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. அப்பளம் போட்டு எடுத்துக்கலாம்.
அப்பளம் பொரித்து எடுத்த உடனேயே நம்ம வந்து பஜ்ஜி ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ விரத சமையல் அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. ஈஸியாக செஞ்சிடலாங்க. அதுவும் இல்லாமல் கிட்டத்தட்ட வந்து நீங்கள் எல்லா காய் அரிஞ்சு வச்சிட்டிங்கன்னா அடுப்பு கட்ட 1 மணி நேரம் நின்னா போதுங்க. இதுக்கு தேவையானதை எல்லாம் செஞ்சிடலாம். இந்த மாதிரி வந்து ட்ரெடிஷ்னலாக வந்து செய்கிறப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கொஞ்சம் மனசுக்கு சந்தோஷமாகவும் இருக்கும். இதில் வந்து உப்பு டேஸ்ட்டெல்லாம் பார்க்கவே கூடாதுங்க. எல்லாம் மனசோட செஞ்சீங்க அப்படின்னா எல்லாமே நல்லா வருங்க. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக இதே மாதிரி செய்யுங்க, உங்களுக்கும் நல்லா வரும். இப்போ வந்து வாழைக்காயை வந்து பஜ்ஜி மாவில் முக்கி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு எண்ணெயில் நல்லா மிதமான சூட்டில் இருக்கிற நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அடுப்பை வந்து கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள் பஜ்ஜி எந்த அளவுக்கு உப்பி வருதுன்னு. இப்போ வாழைக்காய் பஜ்ஜியும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பஜ்ஜி நல்லா பொன்னிறமாக வெந்து வந்துருச்சுங்க. இப்போ இதை வந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சமையலில் நான் எதுவுமே உப்பு பார்க்காம தான் செஞ்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு காய்கறிகள் மட்டும்தாங்க சேர்க்கணும். மற்றபடி வந்து இந்த கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோஸு, உருளைக்கிழங்கு அந்த மாதிரி காய்கறிகள், வெண்டைக்காய், கத்திரிக்காய் இதெல்லாம் வந்து இந்த மகாளய அமாவாசைக்கு வந்து செய்ய மாட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாயாசம் ரெடி ஆயிடுச்சு, பருப்பும் ரெடி ஆயிடுச்சுங்க, மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு, நாட்டு காய்கறிகள் வச்சு பொரியலும் கூட்டும் ரெடி ஆயிடுச்சுங்க. அப்பளம் பொரிச்சாச்சு, பஜ்ஜி செஞ்சாச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மகாளய அமாவாசைக்கு வந்து முன்னோர்கள் வந்து நம்ம வீட்டில் வந்து சாப்பிடுவாங்கன்ற ஒரு ஐதீகம் இருக்குது. அதுக்கு அவங்கள வந்து திருப்தியாக சாப்பிட வச்சு வழி அனுப்புறதுக்கு தாங்க நம்ம இதெல்லாம் செஞ்சுருக்குறோம். அதனால அவங்கள மனசில் நினச்சிட்டு நீங்கள் வந்து நல்லபடியாக செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கும் நல்லா சமையல் வருங்க. முன்னோர்களோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். அதனால் நீங்களும் இதே மாதிரி செஞ்சு உங்கள் முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை வந்து நீங்கள் வந்து பெறணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாதம் வச்சு அதில் வந்து கொஞ்சம் போல் நெய் விட்டு பருப்பு ஊற்றிடுங்க. அவ்வளோதாங்க, அமாவாசை சமையல் வந்து முடிஞ்சிருச்சு. ரொம்ப சிம்பிளாக குயிக்காக நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.